அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறை வசனம். மனிதன் அல்லாஹுவை அன்றி தனக்கு தீங்கிழைக்காததையும் பயன் தராததையும் பிரார்த்திக்கின்றான். இதுவே தூரமான வழிகேடாகும். திருக்குர்ஆன் அல் ஹஜ் இருபத்தி இரண்டாவது அத்தியாயம் பன்னிரண்டாவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் யாரிடத்தில் உதவி தேடுகின்றோமோ அவர்கள் நமக்கு உதவி செய்யக்கூடிய ஆற்றல் உடையவர்களாக இருக்க வேண்டும். குறைந்தபட்சம் தனக்கு ஏற்படக்கூடிய சிரமங்களிலிருந்தாவது தன்னை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய அளவிற்கு அவர்கள் சக்தி பெற்றிருக்க வேண்டும். ஆனால் அல்லாஹுவை விடுத்து மக்கள் யாரையெல்லாம் பிரார்த்தனை செய்து அழைக்கின்றார்களோ அவர்களுடைய நிலை என்னவென்றால், அவர்களால் மற்றவர்களுக்கும் உதவி செய்ய முடியாது, தங்களுக்கு ஏற்படக்கூடிய சிரமங்களிலிருந்தும் தங்களை பாதுகாக்க முடியாது. மேலும் நாம் யாரை பிரார்த்தித்து அழைக்கின்றோமோ அவர்கள் நமக்கு எந்த நன்மையையும் செய்ய மாட்டார்கள், நமக்கு ஏற்படக்கூடிய தீமைகளிலிருந்து நம்மை பாதுகாக்கவும் மாட்டார்கள் என்பதை புரிந்து கொண்டால் வணங்க தகுதியானவன் அல்லாஹ் ஒருவன் மட்டுமே என்பதை மனிதன் விளங்கிக் கொள்வான். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.